வெம்பெருமான ஆத்மபந்துக்களே ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வீரசே ரகுநாதாயநாதாய பதே நமக மந்திர மகிமை நமக்கு நம்மை வர வேண்டுமானால் நமக்கு நன்மை வர வேண்டுமானால் ராம ராமத்தை இடைவிடாமல் கூற வேண்டும் நம்ம ஒவ்வொரு மூச்சும் ராம் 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 என்றே உச்சென்று வெளியேறுதல் வேண்டும் நாம் அறியாமல் செய்த தவறுக்கும் இராமநாமமே மிகச்சிறந்த பிராய்ச்சித்தம் அறுதியை செய்த தவறானாலும் அதற்கு வருந்துவதும் தண்டனை ஏற்பதும் பிராய்ச்சித்தம் பிராய்ச்சித்தமும் ராமநாமமே காலால் நடக்கும் ஒவ்வொரு நொடியும் அடியும் ராம் என்றே நடக்க வேண்டும் எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் நிவாரணமான ராமநாம ஜபமே கிழக்கு நோக்கி செல்ல செல்ல மேற்கிலிருந்து விலகி விடுவோம் அதுபோல ராமநாமாவில் கரைய கரைய துக்கத்திலிருந்து விலகிச் செல்கிறோம் ராமநாம ஜபத்திற்கு குரு கிடைக்க வேண்டாம் என்று குரு கிடைக்க வேண்டும் என்று காலதாமல் செய்தல் கூடாது ஏனெனில் நாமமே தன்னுள் குருவையும் கொண்டுள்ளது நாமமே பிரம்மம் நாமமே ஒரு குரு நாமமே எல்லாம் காலை படுக்கையில் விழிப்பு அந்த சொல்ல வேண்டிய ராமநாமம் எழுந்து கடமைகளை செய்யும் போது சொல்ல வேண்டிய ராமநாமம் அந்த நாள் நமக்கு ராமநாமாக நாளாக இருக்க வேண்டும் ராமநாம ஜபத்தில் நாம் இருந்தால் நமது கர்ம வினையின்படி ஏதேனும் துக்கமோ அவமானமோ நிகழ வேண்டியதாயிரா இருந்தாலும் அவைகள் தடுக்கப்படும் அது நமக்கு அது பாதிப்பின்றி மாற்றியமைக்கப்படும் பாதிப்பினை தாங்கும் வலிமையும் அதும் பிரசாதமாக ஏற்கும் பக்குவம் நமக்கு வந்துவிடும் இந்த இடத்தில் எந்த நிலையிலும் ராமநாமா சொல்லலாம் எங்கும் உணவு உண்முன் ராமநாம சொல்லிட்டு சாப்பிடலாம் இறைவனும் அவனது நாமாவும் ஒன்றே ராமநாமா எழுத மனம் உடம்பு கைகள் ஒருமித்து செயல்பட வேண்டும் ஆனால் ராமநாமம் சொல்ல மனம் மட்டும் இருந்தாலே போதும் இதைத்தான் நா உண்டு நாமா உண்டு என்றார்கள் பெரியோர்கள் ஒரு வீட்டில் உள்ள பெண் ராமநாமா சொன்னால் அந்த பெண்ணின் குடும்பம் கணவன் குடும்பம் குழந்தைகள் பெற்றோர்கள் அனைவரும் பிறப்பிறப்பு சக்கரத்திலிருந்து விடுபடுவார்கள் அந்த வீட்டினில் தெய்வீகம் நிறைந்தோறும் அதுவே கோவிலாகும் எல்லாவிதமான சாஸ்திர அறிவும் ராமநாமாவில் அடங்கும் எல்லா விதமான நோய்களுக்கும் ராமநாமா சிறந்த மருந்து துன்பங்களும் அதுவே முடிவு துன்பங்களுக்கும் நமது லட்சியம் ஐயா ஆனந்தமே ராமநாம ஜபத்தால் பெற முடியும் ராமநாமாவினால் வினைகள் எரிந்து எரிந்து நோய்கள் குறையும் சஞ்சிதம் ஆகாமி ஆகாமியம் கருகி பிராராரப்தம் சுகமாக அனுபவித்து ஜீரணிக்கப்படும் நமது பயணத்தில் பஸ்ஸிலோ காரிலோ ரயிலிலோ பைக்கிலோ செல்லும்போது ராமநாமா சொல்லலாம் அதனால் விபத்துக்கள் தவிர்க்கப்படும் காசி விஸ்வநாதர் கோவிலில் மாலை வழிபாட்டின் போது சப்தரிஷி பூஜையின் போது ஒவ்வொரு நாளும் வில்வ தனங்களில் சந்தனத்தால் ராமநாமம் எழுதி அவற்றை விஸ்வநாதருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறார்கள் பெண்களின் இயற்கை உபாதை நாட்களையும் ராமநாமா சொல்வதன் மூலம் இந்த பிரபஞ்ச சக்தியிடமே அடைக்கலமாகிறோம் ராமநாமா சொல்ல எந்த ஒரு விதியும் இல்லை மனம் இருந்தால் உண்டு பெண்கள் சமைக்கும் போது ராமநாமம் சொல்லி சமைத்தால் அந்த உணவே இராம பிரசாதமாகி அதை உண்பவர்க்கு தூய குணங்களும் நோயற்ற தன்மையும் அவர்களது உடல் ஆரோக்கியத்தையும் பெறும் நோய்கள் இருப்பின் குணமாகும் வேதங்களின்படி ஒருவன் புண்ணிய நதிகளில் நீராடி பின்பு வேதம் கற்று பூஜைகளை நீர் எப்படி செய்தவனாய் யோகியாய் முந்தைய ஜன்மங்களில் வாழ்ந்தவனாக இருந்தால் சுமார் நாற்பது லட்சம் பிறவிகளை கடந்தவனாக இருந்தால் மட்டுமே அவனால் ராமநாமாவை ஒருமுறை சொல்ல முடியும் ராமநாமா இறக்கச் சொல்லுங்கள் காற்றில் ராமநாம அதிர்வு பரவி உங்களை சுற்றிலும் காற்றில் உள்ள ஒரு தூய்மை ஏற்படுத்தும் கேட்கும் மற்றவர்களுக்கும் அந்த தூய அதிர்வு உடுருவி தூய்மை மற்றும் அமைதியை கேட்பவர்க்கும் தரும் சுற்றில் மரம் ஒடிகள் பறவைகள் விலங்குகள் எல்லாம் ராமராமா கேட்டு கேட்டு அலைகளும் மிகுந்த அவைகளும் மிக உயர்ந்த பிறவிகளைப் பெறலாம் இதுவும் சேவையே யார் அறிவர் நமது முந்தைய பிறவிகளில் நாமும் ராமநாமா கேட்டு கேட்டு இப்போது பிறவியினை பெற ஏதேனும் ஒரு பக்தரின் வீட்டருகில் வரமாய் செடியாய் வரவையாய் விலங்காய் இருந்தோமோ என்னவோ அப்பு புண்ணிய பலனே ராமநாமனே அறியும் ராமாவே சொல்ல முடியும் ராமனே அறிவான் ராமராமா சொல்லும் பொழுது ஏற்படும் தூய் அதிர்வானது காற்றில் பகிர்ந்துள்ள மனிதர்களின் தீ எண்ணங்களால் ஏற்பட்ட தீ அதிர்வுகளை தீய சக்திகளை நோய்க்கிழ்மைகளை அழித்துவிடும் ராமநாம அதிர்வு நம்ம ரத்தத்தில் உள்ள டிஎன்ஏ மற்றும் ஜெனகோட்டிங் உள்ள குணங்களுக்கு காரணமான கோபம் வெறுப்பு பொய் பொறாமை சூது போன்ற தீய குணங்களில் தன்மைகளுக்கு காரணமான ஜெனிக்கெட் ஜெனிக்கோட்டிங்கை அடித்து ராமநாம அதிர்வு சாந்தம் பொறுமை பணிபு உண்மை தூய்மைக்கு காரணமான ராமரின் குணங்களை ஏற்படுத்தும் எத்பாவோ தவதி எதை நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆகிறாய் ராமநாமா சொல்ல சொல்ல பரபிரம்மே ஆகிவிடுவோம் அகில உலகையும் வியாபித்து காக்கும் விந்தை மிக்கதோ நுண்ணிய சக்தியே ராம் அதுவே உருவம் கொண்டபோது தசரதாமனாக சீதாராமனாக ரகுராமனாக கோலண்ட ராமனாக ஆஞ்சநேயராமனாக பெயருடன் நாம் ரூபமாக வந்தது உண்மையில் சக்தியமாம் ஒரே உண்மை ராமம் ராம் ஒருவனே ராம் அனைத்திலும் உள்ளான் அனைத்திலும் ராமில் உள்ளன ராம் ஒருவனை உண்மையான பேரன்பே வடிவமான உணருமயவஸ்தூ பிரம்மம் என்பதும் அவனே என்ன மனம் செயல் உள்ளம் உயிர் அனைத்துக்கும் ராமில் ஒடுங்க வேண்டும் இடைவிடாது ராமநாமத்தை ஜபித்தொன்றால் ஐயா என்பத்தையும் ராமன் அருள்வான் என்ன என சுவாமி பப்பா ராமதாஸ் தமது தந்தையிடம் உபதேசம் பெற்று ராமநாமத்தில் கரைந்து ராம ரசமாய் அதன் அதன் மாய அதன் மயமாய் தானே ஆனார் நமது ஒரே அடைக்கலம் ராமநாமா அதுவும் நம்மை சம்சார சாகரத்திலிருந்து கரையேற்றும் பிறவி பிறவித்தலையை அறுக்கும் மற்ற எல்லா தர்மங்களுக்கும் ஒன்று பாவத்தை நீக்கும் மற்ற ஒரு புண்ணியத்தை தரும் ஆனால் ராமநாமா ஒன்றே பாவத்தை அறுத்து புண்ணியமும் அர்ப்பணமாகி புண்ணியமற்ற நித்தலத்வம் ஜீவன் முக்தி முக்தி தரும் ராமநாமா மட்டுமே நன்மையை கொண்டு வந்து தரும் மருந்தின் தன்மை தெரியாமல் சாப்பிட்டாலும் அது நோயினை குணப்படுத்திவிடும் அதுபோல ராமநாமாவும் சொல்லச் சொல்ல பிறவி நோயை துக்க நோயை ஆசி என்ற சம்சார நோயை அழித்துவிடும் நமது கைகளால் எது கொடுத்தாலும் அது நமது தலைவனாகி ஸ்ரீராமனுக்கே கொடுக்கிறோம் என எது எதனை எவரிடம் இருந்து பெற்றாலும் நமது அன்னையாகிய ஸ்ரீ ராமனே கருணையுடன் அன்புடன் நமது நன்மைக்கு நன்மைக்காக தருகிறான் இந்த உணர்வு வெறுக பெருக ஸ்ரீராமனே தந்து தந்து வாங்குகிறான் எதிரில் உள்ள மனிதரை கவனிக்காமல் அவரின் உடனே பேசுகிறோம் ராம் அன்னையே இந்த உடலுள் இருந்து நீயே பேசி எங்கி செயல்படுகிறாய் என வணங்க நமஸ்கரிக்க கொடுப்பவன் ஸ்ரீராமன் வாங்குபவனும் ஸ்ரீராமன் ராமராமா சொல்ல சொல்ல நிகழும் எல்லா செயல்களும் நிகழ்ச்சிகளுக்கும் அந்த ஒன்றே காரணமாகிறது என்பதும் எல்லாம் அந்த பிரம்மத்தின் விளையாட்டே என்பதும் உள்ளங்கை நெல்லிக்கை நெல்லிக்காயைப் போல ராமராம சொல்ல சொல்ல சொல்வதும் மூலம் பார்ப்பது ராம் பார்வை ராம் ராம் கேட்பது ராம் ராம் கேட்கப்படுவது ராம் புலன்கள் ராம் உணர்வது ராம் உணரப்படுவது ராம் உணர்வு ராம் இந்த பிரபஞ்சமே ராம் இந்த மனம் ராம் ராம் உடலும் ராம் மன்மா ராம் இருபத்தி நாலு தத்துவங்கள் கொண்ட ராம் நன்மை தீமை இன்பம் துன்பம் எல்லாம் ராம் எல்லாம் ராம் எல்லாம் ராம் இத்தகைய ராமனாவில் வைத்தியமாவதே அனைத்தும் ராமனாக ஆன்மாவாக ஏகாகிர சித்தமாக அனைத்தும் ஒன்றாக அறிவதே உண்மையான அறிவு அனைத்தும் ஒன்றாக ராமனாக ஆத்மா ராமனாக வாப்பதுவே எல்லா எண்ணங்கள் எல்லா செயல்கள் எல்லா உணர்ச்சிகளிலும் இதை உணர்வை உணர்வதுவே இந்த பிறவியின் பயனாகும் இந்த வையகம் முழுவதும் பறந்து விரிந்து நிற்கும் பொருள் அழிவில்லாதது என்பதை அறிந்து அது திங்கற்றது அதனை அழிக்க யாராலும் முடியாது என்பதை புரிந்து கொண்டு நாம் செயலாற்றிக்கொண்டு ராம நாமத்தின் பெருமையை ராமனின் பெருமையை கூறுவோம் நாமும் நலமாக வாழ்வோம் நாடும் வளம் பெற வேண்டும் மக்களும் நலமாக நோயிலாம் வாழ வேண்டும் என்று ராமபிரானை பிரார்த்தித்த ஆசிர்வாதம் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்